ஹரஹர மகாதேவ சம்போ சங்கர ஓம் நம சிவாயா. ஆற்று சாமிகளுக்கு அரோகரா, poondi மகானுக்கு அரோகரா. எங்களோட பேர் வந்து சாய் ருக்கு. நாங்கள் சித்தூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு 17 வருஷமாக வந்துன்னுக்குறோம். அதே மாதிரி தொண்டாகப்பட்டது 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி tiruvannamalai க்ஷேத்திரத்தில் அன்னப்பிரசாதம், அங்கே இருக்கிற சாதுங்களுக்கு அன்னப்பிரசாதம், அவங்களுக்கு தேவைப்பட்ட சாமகிரியெல்லாம் நம்ம சித்தூர்லேருந்து நம்ம சொச்சனமாக சேவை பண்ணி எடுத்துன்னு வந்து அங்கே சேர்த்துன்னு வரோம். அப்படியேப்பட்டது திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் நம்ம ஆற்று சாமிகள் poondi மகானை கடந்த ஒரு 4 வருஷமாக அவரை பார்த்ததாச்சு. அதே மாதிரி நம்ம இங்கே வந்து சுவாமியை தரிசிச்சுக்கின்னு போயின்னுக்கிறோம். நம்ம வந்து சுவாமியை வந்து பார்க்கும்போது சாட்சாத் அவர் சிவனோட ஒரு அவதாரம் தான் poondi மகான். அப்படி அவரை நாங்கள் தொடர்ந்து வழிபாடு பட்டுக்கின்னு நாங்கள் தொடர்ந்து 4 வருஷமாக வந்து திருவண்ணாமலைக்கு சேவை பண்ணும்போதெல்லாம் வந்து நாங்கள் சித்தூரில் எல்லோரும் வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லி வந்து poondi மகானை வந்து தரிசிச்சுட்டு போகிறாங்க.
Poondi மகானை முதல் தடவை வந்து பார்த்தோம்னு சொல்றீங்க. அது தொடர்ந்து வரக்கூடிய அந்த காரணம் ஏற்படுத்துங்க.
தொடர்ந்து வர்றதுக்கு ஆன்மீகம், இங்கே இருக்கிற ஆன்மீகம் அப்படியேப்பட்டது. நம்ம அருணாச்சல கஷேத்திரத்துக்கு போய் நம்ம என்ன ஒரு பலன் அடையிறோமோ poondi மகான்கிட்ட அது 10 மடங்காக அந்த ஆன்மீக வளர்ச்சி, அந்த ஆனந்தம் புஷ்கலமாக இருக்குதுங்க. இங்கே வந்தாவே போதும், எல்லில்லாத ஒரு ஆனந்தத்தை நம்ம அடையலாம். இங்கே வந்தால் அவ்வளோ பெரிய ஒரு மகான் poondi மகான் கிட்ட ஒரு அந்த சந்தோஷம் கிடைக்கும்.
அதை வந்து இப்ப இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு உதாரணமா சொன்னா, இப்ப நீங்க இங்க வந்துட்டு போனீங்க, இதுக்கப்புறமா வந்து என்னுடைய இது வந்து மாறுச்சு அப்படின்னா என்ன சொல்றீங்க?
ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி. சில பேர் வருவாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, சில பேருக்கு எங்கள் மன கஷ்டம், கடன் பிரச்சனை, இப்படி சொல்லி சில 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 பேர் வந்து ஐயாவை வழிபட்டு அப்படி வந்தவங்களுக்கு ஆன்மீகமாக வளர்ச்சி வருறதை தவிர, அதில் நிம்மதி கொடுத்ததை தவிர, நம்மளால் இது முடியும் என்ற தைரியத்தை ஐயா கொடுக்குறாரு. அப்படி சில பேருக்கு எத்தனும் வரப்போகிற நாளுங்களில் poondi மகான் ஒரு இப்போ நம்மெல்லாம் இன்னும் கிட்டுக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் ஒரு 20 இயர்ஸ் ஆச்சுன்னா நம்மெல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு கூட்டம் அள்ளும். அதே போல் இல்லாத குரு பூஜை நடக்கும் ஐயாது. அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000லேருந்து 3000 சாதுக்கள் வந்து அமோகமாக அற்புதமாக நடக்கும் குரு பூஜை ஐயா. tiruvannamalai கஷேத்திரத்துக்கு வர்ற பக்தர்கள்லாம் kalasapakkam லேருந்து poondi மகான் ஐயாவை வந்து தரிசிச்சுக்கினா போதும், ஐயாவோட தரிசனம் ஆகப்பட்டது மனசுக்கும் ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கும். அதே மாதிரி இது மாதிரி ஒரு மகா சித்த புருஷங்கள்லாம் இருக்கிறது வந்து நம்ம அவங்கள வந்து பார்க்குறது நம்ம எத்தனோ ஜென்ம பலன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம சித்தூரில் கூட ஐயாவோட ஃபோட்டோ வச்சு எவ்ரி பௌர்ணமிக்கு நாங்கள் சேவகரெல்லாம் ஒரு 40 பேர் இருக்கிறோம். தொண்டு ஆகப்பட்டது ஐயா ஃபோட்டோ வச்சு அங்கே நம்ம எல்லாரும் கிரிவலம் நடக்கும். சித்தூரில் சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் சுமார் ஒரு 10,000 பேர் கிரிவலம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஐயா ஃபோட்டோ ஃப்ளெக்ஸி பெருசாக வச்சு ஐயாவோட பிரசாதம் வியூதி இங்கேருந்து வாங்கிட்டு போய் நம்ம ஊதி பேக் பண்ணி ஊதியும் பிரசாதம் தொடர்ந்து கொடுத்துன்னு வரோம். சித்தூர்லேருந்து நிறைய பேருக்கு சொல்லி அங்கெல்லாம் வந்து ஐயாவை தரிசனம் பண்ணிக்கின்னு அங்கெல்லாம் இன்றைக்கி என்ன சொல்ல வர்றது ஒரே வார்த்தை, அங்கே போனால் போதும் ரொம்ப ஆனந்தத்தை சந்தோஷம் அடைஞ்சிருக்கிறோம்.
போனவங்க ஒரு 10 பேர் சொல்கிறாங்க, அவங்க ஒரு அப்படியே அது தொடர்ச்சியாக போயினே இருக்குது இன்றைக்கி வரலும். அது மாதிரி நம்மளுக்கு எத்தனை பேர் சொல்லிக்கிறாங்க. அது Poondi மகானோட வரலாறு. அதே மாதிரி மகா யோகி புருஷங்க, சித்த யோகிங்கள்லாம் வந்து நம்ம அடையிறதுன்றது நம்ம பூர்வஜன்ம சுக்கிரித்தம். வர்ற பக்தர் tiruvannamalai க்கு வர்ற பக்தருங்கள்லாம் kalasapakkam த்துக்கு வந்து Poondi மகானை தரிசிச்சுன்னு அவர் அருள், அவர் அனுகிரகம் எல்லாரும் பெற்று வாழ, நீடோடி வாழ்க, நன்றோடு வாழ்க. ஓம் நம சிவாயா. அருணாச்சல சிவா, சாய்நாத் மகாராஜ்.
ஒரே ஒரு கேள்வியோட நிறுத்திங்க.
சொல்லு.
Poondi mahan தான் அருணாச்சலேஸ்வரர்னு நீங்க சொன்னீங்க. அதை வந்து நீங்க எப்ப உணர்ந்தீங்க?
Poondi mahan அருணாச்சல சிவன்ன்றது உணர்ந்து Poondi மகானை வந்து பார்க்குறோம். சாட்சாத் அந்த சிவனே அவரோட வடிவத்தில் தெம்பிட்டார். அன்னைக்கிலிருந்து சாட்சாத் இவர் யாரும் இல்லை, சிவனோட முன்னொரு அவதாரம் அன்னு நம்ம மனசுக்காகப்பட்டது தெரிஞ்சிச்சு.